சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சிங்கார சென்னை புதிய பயண அட்டை அறிமுகம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஏர்டெல் பேமெண்ட்ஸ் வங்கி மற்றும் மாநகர் போக்குவரத்து கழகம் இணைந்து வழங்கும் சிங்கார சென்னை பயண அட்டையை அமைச்சர் சிவசங்கர் அறிமுகம் செய்து வைத்தார். சென்னை மாநகர பேருந்துகளில் பயணிகள் சென்று வருவதற்கு ஏதுவாக சிங்கார சென்னை பயண அட்டை பயன்பாட்டில் உள்ளது. எஸ்பிஐ வங்கியின் சிங்கார சென்னை பயண அட்டை பயன்பாட்டில் உள்ள நிலையில் தற்போது ஏர்டெல் பேமெண்ட்ஸ் வங்கியின் உதவியுடன் ஒரு பயண அட்டை இன்று, அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அறிமுகமாகியுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழக முதல்வரின் உத்தரவின்படி மாநகர் போக்குவரத்து கழக பேருந்துகளில் ஏர்டெல் பேமெண்ட்ஸ் வங்கி மற்றும் மாநகர் போக்குவரத்து கழகம் இணைந்து வழங்கும் சிங்கார சென்னை பயண அட்டை வாயிலாக பயணிகள் பயணச்சீட்டு பெற்று பயணம் மேற்கொள்ள ஏதுவாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் இன்று இருபத்தி ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தலைமைச் செயலகத்தில் அறிமுகம் செய்து வைத்தார். சிங்கார சென்னை பயண அட்டையானது பயணிகளுக்கு தடையற்ற மற்றும் பணமில்லா பரிவர்த்தனை பயண அனுபவத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்ட தொலைநோக்கு திட்டமாகும். மாநகர் போக்குவரத்து கழக அனைத்து பேருந்துகளிலும் ஏற்கனவே சிங்கார சென்னை பயண அட்டையை பயன்படுத்தும் வகையில் மின்னணு பயணச்சீட்டு வழங்கும் இயந்திரம், அதாவது எலக்ட்ரானிக் டிக்கெட்டிங் மெஷின் உபயோகத்தில் உள்ளது. இத்திட்டத்தில் ஏற்கனவே பாரத ஸ்டேட் வங்கி வாயிலாக சிங்கார சென்னை பயண அட்டைகள் வழங்கப்படுகிறது. இதில் முப்பதாயிரத்துக்கும் மேலான பயண அட்டைகள் பயணிகளுக்கு வழங்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் பயன்படுத்தி பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். இத்திட்டத்தினை மேலும் விரிவுபடுத்தும் வகையில் ஏர்டெல் பேமெண்ட்ஸ் வங்கி சென்னை மாநகரின் முக்கிய பேருந்து நிலையங்கள் மற்றும் பயணிகள் பயன்பாடு அதிகம் உள்ள பேருந்து நிறுத்தங்களிலும் இந்த சிங்கார சென்னை பயண அட்டை ரூபாய் நூறுக்கு வழங்கப்படும். இதில் ரூபாய் ஐம்பது மதிப்புக்கான பயணம் மேற்கொள்ளலாம். மேற்கொண்டு பயணம் மேற்கொள்ள இவ்வட்டைகளை இணைய வழி சேவை, கைபேசி செயலி மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட ஏர்டெல் பேமெண்ட்ஸ் வங்கியின் விற்பனை மையங்கள் மூலமாக எளிதாக ரீசார்ஜ் செய்திட வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த சிங்கார சென்னை பயண அட்டையில் ஏற்கனவே இருபது பயண நடைகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்கும், அதாவது அப்டேட் முறை மாற்றப்பட்டு பயணிகள் எண்ணிக்கையற்ற பயண நடைகளை மேற்கொள்ள ஏதுவாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி இவ்வட்டையின் பின்புறம் உள்ள கியூஆர் குறியீடை, அதாவது கியூஆர் கோடு பயணிகள் தங்களின் கைபேசி செயலிகள் மூலம் ஸ்கேன் செய்து ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம். மேலும் ரீசார்ஜ் செய்த பின் அவ்வட்டையை புதுப்பிக்க, அதாவது பேலன்ஸ் அப்டேட் பயணிகள் என்எஃப்சி தொழில்நுட்பம் கொண்ட கைபேசிகள் மூலம் தாமாகவே ஏர்டெல் thanks செயலி மூலம் புதுப்பிக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவேறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.